Hello friends, welcome to Life with Malar. இன்றைக்கி mutton gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மட்டனை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, தயிர், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நம்ம இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு லைட்டாக வதங்கினா போதும், ஃபுல்லாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூடானதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க இது கூடவே. இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு நம்ம ஏழு எட்டு விசில் விட்டுக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவிக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சூடாக இட்லி தோசை கூட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.